நம்ம வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான இரண்டு விஷயங்களை பற்றி தான் இன்றைய கதையில நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்க இன்றைய கதைக்குள்ள போலாமா?
நல்ல பேர் பெற்ற துறவி ஒருத்தர் ஒரு நாட்டுக்கு வராரு. அதை தெரிஞ்சுட்டு அந்த நாட்டு மக்கள் எல்லாரும் அவரை சந்திக்கிறதுக்காக போறாங்க. அந்த நாட்டு அரசருக்கோ நீண்ட நாளா ஒரு விஷயம் தன் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதை அந்த துறவி கிட்ட சொல்லி அதற்கான தீர்வையும் கேட்கலான்னு அவரும் அந்த துறவியை சந்திக்கிறதுக்காக போறாரு. அந்த துறவிய வணங்கியபடி அரசர் தன்னோட மனக்குறைய சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஐயா, நீண்ட நாளாக என் மனதிற்குள் ஒரு குழப்பம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இறைவனுக்காக பல கோவில்களை கட்டியிருக்கிறேன். தினம்தோறும் அந்த கோவில்களுக்கு பூஜை வழிபாடுகள் செய்யும்படி உத்தரவிட்டுள்ளேன். எனது உத்தரவுப்படி அனைத்தும் நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது. ஆயினும் அந்த இறைவன் எனது வேண்டுதல்களுக்கு செவி சாய்க்கவில்லை. அந்த கடவுள் நல்வழி காட்டுவார் என்று காத்திருக்கிறேன். ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. என் நாட்டை சுற்றி இருக்கும் சிறு நாடுகளை கைப்பற்ற நினைத்தேன். ஆனால் அது நடக்கவில்லை. எனது நாட்டை மேம்படுத்த வேண்டும் என்று அந்த கடவுளிடம் முறையிட்டேன். அதுவும் நடக்கவில்லை. இப்படி அந்த இறைவனிடம் நான் கேட்கும் எதையும் அவன் எனக்கு கொடுக்கவில்லை. அனைத்தையும் கொடுப்பவன் தான் இறைவன். ஆனால் என் விஷயத்தில் அனைத்தும் மாறாக அல்லவா நடக்கிறது? இறைவன் என் வேண்டுதல்களுக்கு செவி சாய்க்கவில்லையே. என் பூஜை வழிபாடுகளில் ஏதேனும் தவறு இருக்கிறதா என்ன? என் சந்தேகத்தை தாங்கள் தான் தீர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. துறவி அந்த நாட்டுக்குள்ள வரும்போதே அந்த நாட்டு அரசரை பத்தி விசாரிச்சுட்டு வந்திருக்காரு. அந்த அரசர் தன்னோட சோம்பேறித்தனத்தால தன் வாழ்க்கையில எந்த ஒரு முயற்சிகளையும் எடுக்காம அந்த கடவுள் ஒரு நாள் நிச்சயம் வழிகாட்டுவார் அப்படின்னு தன்னோட கடமைகளை ஒழுங்கா செய்யாம தன்னோட பாரத்தெல்லாம் அந்த கடவுள் மீது போட்டுட்டு சோம்பேறித்தனத்தோட இருக்கவர்னு தெரிஞ்சுக்கிறாரு அந்த துறவி. அதனால அரசர் கேட்ட கேள்விக்கு துறவி மெல்லமா பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அரசே, ஒரு கதை சொல்கிறேன் கேளுங்கள் அப்படின்னு சொல்லி கதையையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு அந்த துறவி. அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் குருவும் சிஷ்யனும் யானை மீது பயணம் செய்து போய்க் கொண்டிருந்தனர். அன்று பொழுது சாய்ந்து இருள் சூழ்ந்ததால் இருவரும் ஒரு மரத்தடியில் ஓய்வெடுக்கலாம் என்று முடிவு செய்தார்கள். அந்த யானையை பத்திரமாக பார்த்து கொள்வதுதான் அந்த சிஷ்யனின் வேலையாகும். ஆனால் அந்த சிஷ்யனோ ஒரு சோம்பேறி. அவனது வேலையை கூட அவனால் சரியாக செய்ய முடியாது. அன்று முழுவதும் பயணம் செய்து வந்ததால் துறவியும் அந்த சிஷ்யனும் மிகவும் களைப்பாக இருந்தார்கள். அந்த சிஷ்யன் மிகவும் சோர்வாக இருந்ததால் யானையை கட்டி போடாமல், கடவுளே, இந்த யானையை பத்திரமாக பார்த்து கொள்வது உங்களுடைய பொறுப்பு என்று கூறியபடி தன் கடமையை செய்யாமல் கடவுள் மீது பாரத்தை போட்டுவிட்டு அந்த சிஷ்யனோ தூங்கிவிடுகிறான். அடுத்த நாள் காலை குரு எழுந்து பார்த்தால் யானையை காணவில்லை. உடனே தன் சிஷ்யனை பார்த்து, யானையை கட்டி போடத்தானே சொன்னேன், நீ எதற்காக கட்டாமல் விட்டாய்? இப்போது பார்த்தாயா, யானையை காணவில்லை. இப்போது எப்படி பிரயாணம் செய்வது? நாம் நீண்ட தொலைவு போயாகணுமே என்று பயங்கரமாக திட்டத் தொடங்கினார் அந்த குரு. அதற்கு அந்த சிஷ்யனோ, குருவே, தாங்கள் சொல்லியதை தான் நான் செய்தேன். தாங்கள் அடிக்கடி என்னிடம் ஒன்று சொல்வீர்கள் அல்லவா, அனைத்தும் இறைவன் செயல் என்று. மேலும் அந்த கடவுளை முழுமையாக நம்ப வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தீர்கள். அதனால்தான் யானையை பார்த்து கொள்ளும் பொறுப்பை அந்த கடவுளிடமே ஒப்படைத்து விட்டேன். கடவுள் மீது பாரத்தை போட்டு அவர் பார்த்து கொள்வார் என்றுதான் நான் தூங்கினேன். இப்போது கூறுங்கள், நீங்கள் திட்ட வேண்டும் என்றால் அந்த கடவுளை தானே திட்ட வேண்டும். எனது நம்பிக்கையை பொய்யாக்கி விட்டான் அல்லவா? அவனிடத்து ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால் அவன் அதை சரியாக செய்ய வேண்டும். மேலும் அவனை நம்பிய என்னை இப்படி ஏமாற்றி விட்டாரே அப்படின்னு அந்த கடவுளையே குறை சொல்ல ஆரம்பிக்கிறான் அந்த சிஷ்யன். அதுக்கு அந்த குரு சிஷ்யனை பார்த்து, அடே முட்டாள், உன்னுடைய கடமையை செய்ய வேண்டியது உன்னுடைய பொறுப்பு, அதற்கு உதவ வேண்டியதே கடவுளின் பொறுப்பு. நீ இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்ததெல்லாம் சரிதான், ஆனால் அதற்கு முன் அந்த யானையை கட்டி போட்டிருக்க வேண்டும் அல்லவா? உனது சோம்பேறித்தனத்தால் உன் கடமையை நீ செய்யாமல் இறைவனையே குறை கூறுகிறாயே. நீ எந்த முயற்சியையும் எந்த உழைப்பையும் போடாமல் அதையெல்லாம் தட்டி கழித்து விட்டு கடவுள் நமக்காக உதவுவார் என்று நீண்ட காலம் காத்திருந்தாலும் பயனில்லை. முயற்சி திருவினையாக்கும். எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் கடவுள் அருள் எப்படி கிட்டும்? இப்படி கண்மூடித்தனமாக கடவுள் நல்வழி காட்டுவார் என்று எந்த உழைப்பையும் போடாமல் கடவுள் பார்த்து கொள்வார் என்று நம்பிக்கொண்டு காலத்தை வீணாக்குவதை விடுத்து கடுமையாக முயற்சித்து பார்த்தால் நிச்சயம் வெற்றி கிட்டும் அப்படின்னு சொல்றாரு அந்த குரு. இப்படின்னு அந்த கதைய அரசர்கிட்ட சொல்லி முடிக்கிறாரு அந்த துறவி. மேலும் அரசரை பார்த்து, அரசே, இந்த கதையில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்பது தெரியுமா? நாம் நமது கடமையை செய்த பிறகுதான் இறைவனை நம்ப வேண்டும். உழைப்பும் முயற்சியும் இருக்கும் இடத்தில் இறையருள் நிச்சயம் இருக்கும். நம் முழு முயற்சியையும் உழைப்பையும் போட்டுவிட்டு கடவுள் நமக்கு உதவுவார் என்று நினைத்தால் கண்டிப்பாக அந்த உழைப்பிற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் முயற்சி ஏதும் செய்யாமல் வெறுமனே கடவுள் நமக்கு உதவுவார் என்று நினைத்தால் கடவுளால் மட்டுமல்ல வேறு யாராலும் நமக்கு உதவ முடியாது. எனவே கண்மூடித்தனமாக கடவுள் நல்வழி காட்டுவார் என்று எந்த உழைப்பையும் போடாமல் நம்பிக்கொண்டு காலத்தை வீணாக்குவதை விட்டுவிட்டு கடுமையாக முயற்சித்து பார்த்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நாம் செய்யும் செயல் நல்லதோ அல்லது கெட்டதோ அதற்கான விளைவுகளை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். நாம் நம் கடமையை ஒழுங்காக செய்யாமல் எல்லாவற்றிற்கும் அந்த கடவுளை பொறுப்பேற்க சொல்ல முடியுமா? நம்முடைய பாரத்தை எல்லாம் கடவுள் மீது போட்டுவிட்டு நாம் விலகிக் கொள்வது சரியா? சற்று சிந்தித்து பாருங்கள். நம் கடமையை சரியாக செய்த பிறகுதான் கடவுளை நம்ப வேண்டும். அதை விட்டுவிட்டு கண்மூடித்தனமாக இறைவனை நம்பினால் எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தாலும் நாம் நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறாது. நம் உழைப்பின்றி எதுவும் அமையாது. அது அந்த கடவுளின் அருளாக இருந்தாலும் சரி. அவன் அருளை பெற வேண்டும் என்றாலே நாம் நமது கடமையை சரியாக செய்ய வேண்டும் அப்படின்னு அரசரை பார்த்து சொல்லி முடிக்கிறாரு அந்த துறவி. அதை கேட்ட பிறகுதான் அந்த அரசருக்கு இத்தனை வருடங்களா தான் சோம்பேறித்தனமா இருந்தது மட்டும் அல்லாம கடவுளை கண்மூடித்தனமா நம்பிக்கிட்டு இருந்ததும் புரிய வருது. நாமளும் நம்ம வாழ்க்கையில இப்படிதான் நம்ம கடமைகளை சரியா செய்யாம நம்ம சோம்பேறித்தனத்தால இல்ல பிறர் நம்மள அவமானப்படுத்திடுவாங்களோ அப்படிங்கிற நினைப்பால நாம செய்ய வேண்டிய காரியங்களை சரியா செய்யாம நம்மோட எல்லா பாரங்களையும் தூக்கி கடவுள் மேல திணிக்க ஆரம்பிச்சிடுவோம். அதுக்கப்புறம் கடவுளை நம்பி மோசம் போயிட்டேன் அப்படின்னு அந்த கடவுளையே குறை சொல்ல ஆரம்பிச்சிடுவோம். நாம நினைச்ச காரியம் வெற்றி பெறணும்னா முதல்ல நாம செய்ய வேண்டியது முயற்சி. அதுக்கு பிறகு எத்தனை தோல்விகளை சந்திச்சாலும் அதுல இருந்து பின்வாங்காம விடாமுயற்சியோடு மீண்டும் மீண்டும் போராடணும். பல முறை தோல்விகளை சந்திச்ச பிறகுதான் வெற்றிங்கிற படிக்கட்டை நம்மால அடைய முடியும். அதெல்லாம் விட்டுட்டு நாம எந்த முயற்சியும் செய்யாம இல்ல ஒரு முறை முயற்சி செஞ்ச பிறகு தோல்விகளை சந்திச்சிட்டோம்னா அந்த கடவுளை குறை சொல்லிட்டோ இல்ல அவமானங்களுக்கு பயந்துட்டோ நாம செய்ய வேண்டிய செயலை முழுமையா செய்யாம அப்படியே விட்டுடுவோம். யார் ஒருத்தர் தன்னோட வாழ்க்கையில விடாமுயற்சியோடவும் லட்சியத்தோடவும் எத்தனை தோல்விகளை சந்திச்சாலும் மீண்டும் மீண்டும் நான் எந்திரிச்சு வருவேன் அப்படிங்கிற மன உறுதியோடவும் நாம செய்யற காரியத்துல ரொம்ப கவனத்தோடவும் ஈடுபாடோடவும் இருந்த பிறகு அந்த இறைவனை முழுமையா நம்பினா இறைவனோட அருள் நிச்சயம் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். இந்த கதையை கேட்ட பிறகு நீங்களும் உங்க வாழ்க்கையில வெற்றி பெற என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறத தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கிராமத்துல ஏழை குயவர் ஒருத்தரும் விவசாயி ஒருத்தரும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. குயத்தொழில் செய்யும் நபரோ தன்கிட்ட உதவின்னு கேட்டு வருவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உதவி செய்வாரு. பிறர் கஷ்டப்படுறத பார்த்தாலும் தன்னால் ஆன உதவிகளையும் செஞ்சுட்டு வந்தாரு. அதே ஊர்ல வசிச்சுட்டு வந்த விவசாயியும் கஷ்டம்னு சொல்லி வருவங்களுக்கு நிறைய உதவிகளையும் செய்வாரு. ஒரு நாள் அந்த குயத்தொழில் செய்யும் நபருக்கு கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டுச்சு. அப்போ அந்த ஊர் மக்கள் பலரும் முன் வந்து இவருக்கு உதவிகளை செஞ்சாங்க. சிலர் உணவுப் பொருட்கள் கொடுக்கறது, இன்னும் சிலர் மருந்து பொருட்களை வாங்கி கொடுக்கறதுன்னு தன்னால் ஆன உதவிகளை அவருக்கு செஞ்சாங்க. சில நாட்களுக்கு அப்புறம் அவருக்கு உடல்நிலையும் சரியாச்சு. அவரும் தனக்கு உதவி செஞ்சவங்களுக்கு என்றென்றைக்கும் நன்றி கடனோடு இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. சில மாதங்களுக்கு பிறகு அந்த விவசாயியினுடைய மனைவி நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையா போயிடுறாங்க. அந்த விவசாயியும் பல மருத்துவர்களை வர வச்சு பாக்குறாரு.
எத்தனையோ பேர் வந்து எவ்வளவோ மருத்துவங்கள் செஞ்சோம், அவர் மனைவியின் உடல் நலத்துல எந்தவித முன்னேற்றமும் இல்லை. இவரும் தன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் வித்து தன் மனைவியை எப்படியாவது குணப்படுத்தணும்னு போராடிட்டு இருக்காரு. ஆனா கையில இருந்த காசுகள் எல்லாம் கரைஞ்சதுதான் மிச்சம். அப்பதான் அவர் மனைவிய பரிசோதனை செஞ்ச ஒரு மருத்துவர் மேற் சிகிச்சைக்காக பக்கத்து ஊருக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்றாரு. பக்கத்து ஊருக்கு கூட்டிட்டு போய் மருத்துவம் பார்க்கணும்னா நிறைய செலவாகுமே, அவ்வளவு காசுக்கு எங்க போவ, இருந்த எல்லா சொத்தையும் வித்தாச்சு, இனி விற்கிறதுக்குன்னு என் தலையை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு தன் மனசுக்குள்ள பதறியபடியே தன்னோட நண்பனை சந்திச்சு உதவி கேட்கலான்னு போறாரு. போற வழியில அந்த விவசாயி தன் மனசுக்குள்ளேயே, நம்ம நண்பன் சுரேஷுக்கு நம்ம எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கோம், அதனால நிச்சயம் அவன் நமக்கு உதவி செய்வான் அப்படிங்கிற நம்பிக்கையோட தன் நண்பனை சந்திச்சு தன் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லைனோ மேற் சிகிச்சைக்காக பக்கத்து ஊருக்கு போகணும்னு சொல்றான். அதை கேட்ட நண்பனும் தன் மனசுக்குள்ள இவன் ஏதோ உதவி கேட்டுதான் வந்திருக்கான் போல அப்படின்னு நினைச்சபடியே தன் நண்பன் சொன்ன எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கான். அந்த விவசாயி அந்த நண்பனை பார்த்து, உன்னோட குதிரை வண்டியை கொடுத்தினா என் பொண்டாட்டிய கூட்டிட்டு பக்கத்து ஊருக்கு போவேன் அப்படின்னு சொல்லி கேக்குறான். அதுக்கு அவனோட நண்பனும், நண்பா உனக்கு உதவி செய்ய நான் காத்துக்கிட்டு இருக்கேன், ஆனா குதிரைக்கு ஒரு வாரமா உடல்நிலை சரியில்லை, பக்கத்து ஊரு வரைக்கும் அதால போக முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். அதை கேட்ட விவசாயியும் அங்க இருந்து கிளம்புறாரு. சரி, குதிரை வண்டி இல்லைன்னா என்ன, வேற ஏதாவது வண்டி கிடைக்குதான்னு அவன் கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சபடி மறுபடியும் அந்த நண்பன் வீட்டுக்கே போறாரு. அப்போதான் விவசாயியின் நண்பனுடைய மனைவி, ஏங்க குதிரை நல்லா தானே இருக்கு, அப்புறம் ஏன் உங்க நண்பன் கிட்ட உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த நண்பனும், அட நீ வேற, அவன் கையில இப்போ சல்லி காசு கிடையாது, அவன் கேக்குறான்னு இந்த குதிரை வண்டியை கொடுத்தா வண்டிக்கான வாடகை பணமும் கிடைக்காது, ஒன்னும் கிடைக்காது, அதனாலதான் அப்படி சொன்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதையெல்லாம் கேட்ட விவசாயி இதுக்கப்புறமும் இங்க நின்னா மரியாதை கிடையாதுன்னு சொல்லி அங்க இருந்து கிளம்புறான். தான் உதவி செஞ்ச எல்லார்கிட்டையும் போய் தன்னோட கஷ்டத்தை சொல்லி உதவி கேட்கிறான். எல்லாரும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உதவி செய்ய தயங்குறாங்க. சில நாட்கள்ல அந்த விவசாயியுடைய மனைவி இறந்தும் போறாங்க. அதை பார்த்த விவசாயி தன்னோட இயலாமைய நினைச்சு கதறி அழுவுறாரு. யார பார்த்தாலும் வெறுப்பு, கோபம். இதுக்கப்புறம் தனக்கு ஒரு வாழ்க்கையே இல்லைங்கிற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. தன்னோட ஒரே மகனை பத்தியும் யோசிக்காம காடு மேடுன்னு சுத்த ஆரம்பிச்சாரு. அந்த கோபத்தோடவே கடவுளை நினைச்சு திட்ட ஆரம்பிக்கிறாரு. ஆண்டவா, இந்த உலகத்துல நீ இருக்க தைரியத்துல தானே என்ன மாதிரி ஏழைங்க உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எத்தனையோ பேரு கஷ்டம்னு வரும்போது நான் உதவி செஞ்சிருக்கேன். ஆனா எனக்கு ஒரு கஷ்டம்னு போய் நான் கேட்கும்போது எனக்கு யாருமே உதவி செய்யல. அந்த குயவரும் என்ன போல எல்லாருக்கும் உதவி செய்யறவன் தான். ஆனா அவனுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது உதவி செஞ்ச மக்கள் எனக்கு மட்டும் உதவி செய்ய முன் வரலையே. இதுல என்னோட தவறுன்னு எதுவுமே இல்லை. இனி எந்த ஒரு ஆசை பாசமும் இல்லாதவனா துறவரம்ங்கிற ஒரு வாழ்க்கைய மேற்கொள்ள போறேன் அப்படின்னு சொல்லி கதறி அழுவுறான். மனமிறங்கிய இறைவன் அவன் முன் தோன்றி, உன் வாழ்க்கையில் நடந்த அனைத்தையும் நான் அறிவேன். இறைவன் உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறான் என்றால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். தீர்வு இல்லாத பிரச்சனைகளும் கிடையாது, பிரச்சனை இல்லாத மனிதர்களும் கிடையாது. இதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென ஒரு வாழ்க்கை காத்திருக்கிறது. அதை அறியாது உன் வாழ்க்கைக்கு நீயே முற்றுப்புள்ளி வைக்க போகிறாயா? வாழ்க்கையில் எது நடந்தாலும் மன தைரியத்தை கைவிடக்கூடாது. பிறர் நம் கஷ்டங்களுக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் அவர்களை பகைமையாக பார்க்கக்கூடாது. பிறருக்கு உதவி செய்யும் பட்சத்தில் இந்த ரகசியங்களை நினைவில் வைத்திருக்க வேண்டும். நம் கஷ்டத்திற்கு ஒருவர் உதவி செய்வார் என்பதை மனதில் கொண்டு ஒருவருக்கு உதவி செய்யக்கூடாது. எந்தவித பிரதிபலன்களையும் எதிர்பாராது உதவி செய்ய வேண்டும். அந்த உதவி காரண காரியங்களின்றி இருக்க வேண்டும். அந்த உதவியை உன் மனதார செய்ய வேண்டும். இன்று இதை நான் உனக்கு செய்தால் நாளை எனக்கு நீ இன்னொன்று செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடாது. உதவி என்பது எதிர்பார்ப்பற்றது. அதை முழு மனதோடு உள்ளுணர்விலிருந்து செய்ய வேண்டும். அப்போதுதான் அதற்கான பிரதிபலன்கள் உன்னை வந்து சேரும். அதேபோல் ஒருவருக்கு தானம் செய்யும் முன் தனக்கு மிஞ்சியதுதான் தான தர்மம் என்பதை நினைவில் வைத்திருக்க வேண்டும். உன் மனைவி பிள்ளைகளை பட்டினி போட்டு பிறருக்கு உதவி செய்வதினால் எந்த பலனும் கிட்டாது. அது உன்னை நம்பி வந்தவர்களை ஏமாற்றுவதற்கு சமம். அதேபோல் அடுத்தவர் உதவி செய்கிறார் என்பதற்காக நாமும் போட்டிக்கு உதவி செய்யக்கூடாது. அப்படி போட்டி போடுவதற்கு இது ஒன்றும் விளையாட்டல்ல. பிறர் கஷ்டங்களை பார்த்து தானாக முன்வந்து உதவி செய்ய வேண்டும். அதுவே சிறந்த புண்ணியமாகும். மேலும் பல புண்ணியங்களையும் ஈன்று கொடுக்கும். தானத்தில் சிறந்தது அன்னதானம். பலன் எதிர்பாராமல் செய்தால் அதுவே தர்மமாகும். யாகம் வளர்த்து பலன் பார்த்து செய்வது தானம். கர்ணனை போல் பலன் எதிர்பார்க்காமல் செய்தால் அதுவே தர்மம். இவை இரண்டிற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. பிறருக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் செய்யும் உதவியானது நிச்சயம் ஒரு நாள் நம்மை வந்து சேரும். எதிர்பார்ப்போடும் ஒருவித சுயநலத்திற்காகவும் பெருமைக்காகவும் போட்டிக்காகவும் நாம் செய்யும் உதவியானது நம் பாவங்களை நிச்சயம் போக்காது. மேலும் அதனால் எந்த புண்ணியமும் கிட்டாது. இதை மனதில் வைத்து கொண்டுதான் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். அனைத்தும் விதிப்படிதான் நடக்கிறது. இறைவனே நினைத்தாலும் அந்த விதியை மாற்ற முடியாது. உன் எண்ணமும் செயலும் தான் உன் விதிக்கு காரணம். மற்றவர்களை குறை கூறுவதில் எந்தவித பயனும் இல்லை. என் மீது முழு நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். நிச்சயம் உனக்கான வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. மனைவியின்றி நீ வாழ வேண்டும் என்பது உன் விதி. அதற்கும் உன் முன்ஜென்ம கர்மாக்களே காரணம். இந்த ஜென்மத்தில் நீ செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்பதும் உன் விதிதான். அதற்கான காலம் கூடிய விரைவில் உன்னை வந்து சேரும் அப்படின்னு சொன்னபடி அங்கிருந்து மறைஞ்சு போறாரு இறைவன். இந்த விவசாயியும் இறைவன் சொன்ன வார்த்தைகள் மீது நம்பிக்கை ஏற்பட்டு திரும்பவும் அவன் கிராமத்துக்கே தன் மகனை தேடி போறான். போற வழியில அந்த நாட்டு அரசரை சிறைப்பிடிச்சு வச்சிருக்கிறத பாக்குறான். அந்த காட்டுக்குள்ள அரசரை பார்த்த விவசாயியோ உடனடியா அவர்கிட்ட போய் சாதுரியமா அவரை காப்பாத்துறான். அந்த அரசர் அந்த விவசாயிய கூட்டிட்டு நேரா அரண்மனைக்கே போறாரு. தன்னோட உயிரை காப்பாத்திய விவசாயிக்கு தன்னோட ராஜ்யத்துல ஒரு பங்கையே பரிசா கொடுக்கறாரு. அதோட தன் மகனை தேடியபடியே ஊருக்குள்ளேயும் வராரு. இத்தனை நாட்களா தன் மகனை அந்த குயவர் தான் தன் வீட்டுல தன் மகனை போல வச்சு பாத்துக்கிட்டு இருந்த செய்தி தெரிய வருது. அந்த குயவருக்கு நன்றி சொல்லியபடி அரசர் தனக்காக கொடுத்த பரிசுல இருந்து ஒரு பங்கை அவருக்கு பரிசாவும் கொடுக்கறாரு. இப்படி ஒரே நாள்ல அவங்க வாழ்க்கையே மாறிடுச்சு. நாமளும் சில சந்தர்ப்பங்கள்ல சிலருக்கு உதவிகள் செய்யும் போது ஒருவித எதிர்பார்ப்போடையே செஞ்சிருப்போம். அப்படி நாம செய்யக்கூடிய உதவி நிச்சயம் நமக்கு புண்ணியத்தை சேர்க்காது. அதனால எப்போ யாருக்கு உதவி செய்யணும்னாலும் இந்த 3 ரகசியங்களை உங்க நினைவுல வச்சுக்கோங்க. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம, மத்தவங்களை பார்த்து போட்டிக்கு உதவி செய்யாம, நம்மளை நம்பி வந்தவங்களை விட்டுட்டு அவங்க தேவைகளை பூர்த்தி செய்யாம பிறருக்கு உதவி செய்யவும் வேண்டாம். இனி கண்டிப்பா யாருக்கு உதவி செய்யணும்னாலும் இந்த கதை உங்க நினைவுக்கு வருங்கிறத சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன். உங்க வாழ்க்கையில நீங்க யாருக்கெல்லாம் எந்த மாதிரியான உதவிகள் செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.